இவங்களுக்கு ஆதரவாக யாருமே இல்லை. நம்ம இந்த ஆன்ட்டியை தத்தெடுக்க போகிறோம் தத்தெடுக்க போகிறோம் தத்தெடுத்துட்டு இவங்களை நம்ம ஃபேமிலி கூட்டிகிட்டு வந்து நம்ம ஃபேமிலிலே வச்சு வளர்க்க போகிறோம். ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, சரிங்களா? அம்மா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நீ நல்லா இருப்ப.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
ஆரத்தி ரெடியா?
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
என்னது பூ போடுறதுக்கு பதிலாக கருவேப்பிலை போட்டு வச்சிருக்க? நம்ம அம்மாவுக்கு ஆராத்தி சுற்றுறோம். இங்கே ஒரு சோஃபா, ரெண்டு சோஃபா. நீங்கள் வந்து உட்கார செய்யலாம், படுத்துக்க செய்யலாம்.
நான் இருக்கிறேன், என்ன கேட்காம நீ வந்துட்டு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கேட்டா என்ன பண்றது?
நான் என்னமா நினைச்சிட்டு வந்து என்னமா வந்து குத்தி குத்தி பேசுற?
சிக்கன் பிரியாணி கேட்டிருக்காங்க.
ஆ,
நான் மட்டன் பிரியாணி கூட போடுவேன்.
கடையில வாங்கிட்டு வந்து போடுங்க, நானும் செய்ய முடியாது.
என்ன செய்ய முடியாது? ஒழுங்கா இப்போ நீ செஞ்சு தர்றீன்னு வச்சுக்குவேன். நீ சமைக்கிறியா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
நானும் செய்ய முடியாதுங்க, யாராக்கெல்லாம் நான் செய்ய முடியாது.
அப்ப நீயும் சமைக்க மாட்டேன், என் பையன் கூட்டிட்டு போய் செலவு பண்ணா அதுக்கும் விட மாட்டேன். எல்லாம் போட்டபடி போட்டபடி அப்படியே கிடக்குது.
என் வீடு நான் என் இஷ்டத்துக்கு தான் வச்சிருப்பேன், உங்களுக்கோசரம் எதுவும் செய்ய
கேளுங்க கேளுங்க.
என்ன உன் வீடு?
முடியாது.
Hey guys, this is Rainsha. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலிக்கு ஒரு நியூ மெம்பர் வந்திருக்காங்க. இந்த ஆன்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இவங்களுக்கு ஆதரவாக யாருமே இல்லை அப்படின்னு என்கிட்ட வந்து ஃபீல் பண்ணாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க ஃபீல் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்ல விஷயங்களை அவங்களுக்கு செஞ்சுருக்கோம் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அதனால தான் நம்மகிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை, ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் என்ன பண்ணலான் இருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம இந்த ஆன்ட்டியை தத்தெடுக்க போகிறோம். என்னது தத்தெடுக்க போகிறோம் அப்படின்றீங்க? ஆமாம், தத்தெடுக்க போகிறோம். தத்தெடுத்துட்டு இவங்களை நம்ம ஃபேமிலி கூட்டிகிட்டு வந்து நம்ம ஃபேமிலிலே வச்சு வளர்க்க போகிறோம். என்னடா அது நாய்க்குட்டி கூப்பிட்டு வந்து வளர்க்க போகிற மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்ற அப்படின்னு ஏன்டா சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்காதீங்க. ஆன்ட்டி வந்து சப்போர்ட் யாரும் இல்லைன்றாங்க, ஃபீல் பண்ணுறாங்க. சரி ஓகே, நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணம் நல்ல எண்ணம் நல்ல அடிப்படையில் நான் வந்து கூப்பிட்டு வர்றேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு கூப்பிட்டோன்னா ரொம்ப சந்தோஷம்ப்பா, பயங்கர ஹாப்பியாக இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
என்னைய வந்து வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொன்னோன்னே என் பையனே வந்து கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஹாப்பியாக.
ஆ ஆக்சுவலாக முதியோர் இல்லத்துக்கு போவே போக ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க இவங்க. அங்கெல்லாம் போகாதீங்க, பார்த்துக்க ஆள் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க தான் அங்கே இருப்பாங்க, நம்ம வந்து பார்த்துக்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ட்விஸ்ட்லாம் நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்காக வந்துக்கிட்டு இருக்கு. சரி ஓகே, உங்களுக்கு வந்து நம்ம வீடு ஓகேங்களா?
ஓகேப்பா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ இவ்வளோ பெரிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். அதனால் எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் இருக்கணும், உங்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம், சரிங்களா?
கண்டிப்பா.
இப்போ என் ஒய்ஃபுக்கிட்ட கூட்டிகிட்டு போய் இவங்களை காட்ட போகிறேன். என் ஒய்ஃப் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. என் ஒய்ஃப்கிட்ட உங்களை கூட்டிகிட்டு போய் காட்ட போகிறேன்.
ஆ,
அவங்க என்ன நினைப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்னம்மா இப்படி சொல்ற? நான் எப்பயுமே ஜாலியாக தான் இருக்கேன். என்ன சொல்ல போறேங்க, நான் பேசிக்கிறேன் வா. அதெல்லாம் ஜாலியாக தான் இருப்பாங்க, நம்ம பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? ஆ, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருப்பீங்கன்னு நினச்சேன். இப்பயே நீங்கள் கொஞ்சம் ஆடுற மாதிரி இருக்கே.
நீ சொன்ன பேக்கெல்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டல்ல.
சரி ஓகே, பேக்கை பேக் பண்ணி எடுத்து வந்துடும். ஓகே, இருந்தாலும் என் ஒய்ஃப் கிட்ட பர்மிஷன் வாங்கணுமே.
ஆ, அதெல்லாம் பேசிக்கலாம் வீட்டுக்கு போய், சரியா?
அப்படியா?
ஆமா, நான் இருக்கிறல்ல, நீ ஏன் பயப்படுற?
என் இல்லை, எனக்கு சம்மதம், என் ஒய்ஃபுக்கு சம்மதமான்னு தெரியாது.
ஆ, அதெல்லாம் நான் பேசி சமாளிச்சுக்கிறேன், நீ வா, நம்ம ஜாலியாக சந்தோஷமா இருப்போம். பையன் கூப்பிட்டு நான் வந்துட்டேன்ல, மருமவளையும் பேசி சமாளிச்சிடலாம்.
சரி ஓகே, அதாவது மாமியார் மாதிரி வீட்டில் இருந்துட்டு நீங்கள் வந்து ரகலை பண்ணலான்னு ரெடியாக இருக்கீங்க.
ஆம், கண்டிப்பா.
என்னங்க ரகலை பண்ண போகிறாங்கன்றாங்க?
அது சந்தோஷமா தானே பண்ண போறோம். நம்ம குடும்பம் ஆச்சு, நான் தானே எடுத்துக்கிட்டு எல்லாம் பண்ணணும் பிடிக்கணும் பேசுவேன், சந்தோஷமா இருப்பேன்.
சரி ஓகே, சரி ஓகே, ஏதோ சொல்கிறாங்க.
ஆமா.
வாங்க, என் ஒய்ஃபுக்கிட்ட போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க, இதுதான் நம்ம வீடு, வாங்க.
ஐயா என்னங்க என்ன நடக்குது?
ஆ
யார் இந்த அம்மாவை ஏன் கூட்டிட்டு வந்துக்கிறீங்க?
ஏய், நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்கலாமா வந்த உடனே?
என்ன ஏதுன்னு கேட்டாதானே அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க முடியும்.
ஆ
அம்மா எதுக்கு ஃபோன் பண்ணி ஆரத்தி ரெடி பண்ணி வைக்க சொன்ன?
கெஸ்ட்டு மட்டும் கிடையாது சரியா, இனிமேல் நம்ம கூட இருக்க போகிறாங்க.
கூட இருக்க போறாங்க.
ஆமாம், என்ன பண்ணுறேன்னு வச்சுக்குவேன், போய் ஆரத்தி எடுத்துகிட்டு வா போ.
ஏ என்னங்க, நான் கூட யாராவது வேற யாராவது வராங்க ஆரத்தியை ரெடி பண்ணுன்னு சொன்னோன்னா அறக்க பறக்க ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
சொல்கிறத செய்.
இந்த அம்மாவுக்கு ஆரத்தியா?
ஆமாம், எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக நம்ம வீட்டில் இருக்கணும், புரியுதா? ஆரத்தி எடுத்துட்டு வா போ. ஆரத்தி ரெடியா?
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
என்னது பூ போடுறதுக்கு பதிலாக கருவேப்பிலை போட்டு வச்சிருக்க?
வெத்தலை தான் போடுவாங்க இவங்களுக்குன்னு சொன்னானே எனக்கு வெத்தலையெல்லாம் போடுறதுக்கு மனசு இல்லை. கருவேப்பிலை ஜாஸ்தி. வாங்க
ஏதோ ஒன்று எடுவா.
என்னப்பா நீ எடுக்கிற ஒய்ஃப் எங்க?
ஆ நான் தான் உங்களுக்கு நல்ல எண்ணத்தோடு எடுப்பேன், சரிங்களா?
அப்படியா?
ஆமாம்.
எட்டு நல்லா சுத்து
ஆ காய்ஸ் பாருங்க, நம்ம அம்மாவுக்கு ஆராத்தி சுற்றுறோம். எத்தனை ரவுண்டு சுற்றுறோம்?
நீ எத்தனையோ சுத்துங்க, எனக்கு என்ன?
சுத்துப்பா, நீ சுத்துற வரைக்கும் நான் நல்லா இருப்பேன்ப்பா.
ஓகே ஓகே, சுத்தெல்லாம் கணக்கு இல்லை.
இப்ப தட்டுல பத்தாயிரம் ரூபாய் உழுகணும், இல்லைன்னா உனக்கு தான் அடி.
இங்கே பாருங்க காய்ஸ், ஆரத்தி எடுக்க போகிறோம். ஊற்றிடலாமா?
எங்க வேணா ஒரு பொட்டு வைப்பா.
ஓ, பொட்டு வைக்கணுமா? அதெல்லாம் தெரியாது எனக்கு.
ஆ ஆ ஓகே,
ஆ ஓகே ஓகே, கட்டிடலாம். காய்ஸ், முத முறையாக நம்ம அம்மா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம காலில் விழுவாமல் அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, சரிங்களா? அம்மா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நீ நல்லா இருக்கணும் குடும்ப குட்டியோட சூப்பரா அருமையா ரொம்ப வருஷத்துக்கு நல்லா இருக்கணும், சரியா?
ஆ ஓகே, ஆ ஓகே.
நல்லா சந்தோஷமா இருக்கு.
எனக்கு வந்து அதான் இப்போதைக்கு நல்ல புத்தி வந்திருக்குது எனக்கு. அந்த நல்ல புத்தி நான் வந்து கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். யாராவது கெடுத்து விட்டீங்கன்னா கெட்ட புத்தி உடனே மாறிடும், கெட்டவனா உடனே மாறுவேன்.
நம்மளுக்கு நல்ல புத்தியா இருக்கட்டும் ஐயா, நடக்காதுப்பா, நல்லதே நம்ம நடப்போம்.
அந்த அந்த மாதிரி எதுவும் நடக்காதுல்ல? ஓகே ஓகே ஓகே. வீடு எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? பாருங்க, சோஃபா, இங்கே ஒரு சோஃபா, ரெண்டு சோஃபா. நீங்கள் வந்து உட்கார செய்யலாம், படுத்துக்க செய்யலாம், படுத்துட்டு கால் நீட்டி டிவி பார்க்கலாம், சரிங்களா? எல்லாமே நீங்கள் செய்யலாம். காய்ஸ், என்னால் முடிஞ்சது. ஒரு அம்மா வந்து முதியோர் இல்லத்துக்கு போகிறத தடுத்து நிறுத்தி ஒரு ஆதரவு கொடுத்து நான் என் வீட்டுக்கு வந்து கூட்டு வந்து இங்கே நிற்க வச்சுருக்கேன் அப்படின்னா என்னோட நல்ல எண்ணம் அதை எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ரெயின்சிகா பாப்பாவுக்கு விளையாடுறதுக்கு ஒரு அம்மா வந்துட்டாங்க.
குட்டி, இங்க பாரு சாமி, தங்கம் இங்க பாருங்க.
ஓகேவா? ஆ போங்க போங்கப்பா, போ. சரி போ. பாட்டி பாட்டி தான்.
சரி சாமி,
அம்மா இல்ல, ஆன்ட்டி.
சரி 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 சரி. ம் இப்போதைக்கு அப்பா விட்டு எங்கேயுமே போக மாட்டார் ரெயின்சிக்கா பாப்பா.
அப்பா
சரி ஓகே, நீங்கள் கொஞ்சம் பழகணும்.
சூப்பரா இருக்குப்பா, வீடு அருமையா இருக்கு. நான் என்னமோ நினைச்சிட்டு வந்தேன், இங்க வந்து பக்கம் நல்லா பங்களாவா இருக்கு வீடு.
ஓகே ஆ ஓகே, பேக் வச்சுருங்க.
அப்பா எங்க ஸ்கூல்?
ஆ உக்காருங்க உக்காருங்க, போங்க உக்காருங்க உக்காருங்க.
சூப்பரா இருக்கே.
ஆ அம்மா வந்திருக்காங்க. முதல்ல நம்ம சாப்பிட வைப்போம். அம்மா என்ன சாப்பிட்றீங்க? சிக்கனா மட்டனா?
சிக்கன் எடுப்பா, மட்டன் நாளைக்கு.
சிக்கன் ஓகே, Chicken okay. ஆ
என்ன நடக்குதுங்க? நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, ஆரத்தி எடுத்தீங்க, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்ன நடக்குதுங்க?
என்ன உனக்கு என்ன பிரச்சனை?
நான் இருக்கிறேன், என்ன கேட்காம நீ வந்துட்டு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கேட்டா என்ன பண்றது?
அவங்க ஆதரவு இல்லாமல் இருக்காங்க, உங்களுக்கு என்ன? உனக்கு என்ன?
ஆதரவு இல்லாம இருந்தாங்கன்னா வேற ஏதாவது ஹோம்ல போய் சேர்த்து விடுங்க.
ஏய் ஹோம்னாலே பிரச்சனை தான் சரியா? நான் ஹோமு கூப்பிட்டு போகிற ஐடியா கிடையாது.
அப்ப ஊர்ல எத்தனையோ பேர் ஆதரவு இல்லாம இருக்காங்க, எல்லாரையும் கூப்பிட்டு வந்துருவீங்களா வீட்டுக்கு?
என்னால் முடிஞ்சது ஒருத்தவங்களை கூப்பிட்டு வந்தேன். வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நான் இருக்கிறேன். வீடியோ பார்க்குற யாராக இருந்தால் அவங்க ஆதரவு இல்லாமல் யாராக இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வீட்டில் வந்து உட்கார வைங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஆ
நீங்க பெத்தவங்களுக்கு போய் செய்யுங்க, அதே புண்ணியம் கிடைக்கும்.
பையன் நல்லா பேசுறான்.
இதுல வேற எல்லாரையும் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு வந்து
பெற்றவங்களுக்கு செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் வாயை மூடுங்க. அம்மா என்ன ஓவராக பேசுகிறாங்க?
அதுதானே நான் என்னமா நினைச்சிட்டு வந்து என்னமா வந்து குத்தி குத்தி பேசுற என் பையனை.
ஆ
பொண்டாட்டி என்ன இப்படி வாய் பேசி விட்டுட்டு இருக்கிற, அடக்கி வைக்க முடியாத உன்னால?
அம்மா அது இது வரைக்கும் அமைதியாக தான் இருந்தாங்க. நீங்கள் வந்த உடனே தான் இந்த மாதிரி ஆடுறாங்க.
அப்படியா?
ஆமாம்.
விடு, நான் வந்துட்டல, அவளை நான் பாத்துக்கிறேன். ரெண்டுல ஒண்ணு.
ஏ இனிமே இவங்க இந்த அம்மா வைக்கிறது தான் சட்டம் நம்ம வீட்டில்,
ஆ
என்னங்க என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
புரியுதா?
அப்ப நானா இங்க இருக்க மாட்டேன், நானா கிளம்பி போயிருவேன்பா.
ஏ என்ன என் பையனை ஏத்தி
ஏ
யாரு உட்காந்து உங்களுக்கு வேலை செய்யறது?
ஏத்தி பேசிட்டு இருக்கிற?
உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, புரியுதா?
நானா செய்ய முடியாத வேலை இனிமேட்டு.
ஒருத்தங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வந்து நல்லது செய்வேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன், என்னை வாக்கை காப்பாற்ற விடு, புரியுதா?
என் பையன் எவ்வளோ அன்பா கூட்டிட்டு சொன்ன உடனே உடனே நான் வந்துட்டேன் தெரியுமா?
ஆ ஆமாம்.
அவ்வளோ அன்பா பேசுற, அப்படி என்ன வந்தோடனே ஏத்தி தெரியுமா அப்படி பேசுற?
ஏய் போ, சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சாப்பாடு செய், அம்மா பசியோடு இருக்காங்க.
அதெல்லாம் செய்ய முடியாது போங்க.
என்ன என்ன செய்ய முடியாத? சிக்கன் பிரியாணி கேட்டிருக்காங்க, நான் மட்டன் பிரியாணி கூட போடுவேன், புரியுதா?
ஆ
உனக்கு என்ன
எதையோ போடுங்க, கடையில வாங்கிட்டு வந்து போடுங்க, நானும் செய்ய முடியாது.
என்ன செய்ய முடியாது? ஒழுங்கா இப்போ என்னை செஞ்சு தரலன்னு வச்சுக்குவேன்.
என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்காங்க உங்க அம்மா?
ஆ
அதை செய்ய மாட்டேன் இதை செய்ய மாட்டேன், வந்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது இல்ல.
ஐயோ சரிப்பட்டு வர மாட்டாங்க, நம்ம கடையில் போய் சாப்பிட்டுக்கலாமா?
ஏப்பா ஒரு மருமக வீட்டில் இருக்கிறப்ப நம்ம எப்படி போய் வெளியே சாப்பிட முடியும்? அவ சமைக்கட்டும், என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற சொல்லு அவ.
இங்கே பாரு, அம்மாவே சொல்லிட்டாங்க, மட்டன் ஒரு கிலோ எடுத்துகிட்டு வரேன்.
ஆ
ஒரு கிலோ நான் ஆயிரம் ரூபா பக்கம் வருமா? நான் போய் ஒரு கிலோ எடுத்து வரேன். அம்மா மீன் வேறு ஏதாவது?
எது வேணா எல்லாமே அவ சமைக்கட்டும்பா.
இங்கே பாரு, மட்டனு சிக்கனு மீன்.
ஆமா, என் மருமக கையால நீங்க சாப்பிடணும்னு முடிவு
ஆ
ஏ
பண்ணிட்டேன்.
ஆமாம்,
போன வாரம் ஆசையா இருக்குதுன்னு சிக்கன் கேட்டா வாங்கி தர மாட்டேன், காசு இல்லைன்னு சொன்னீங்க. இப்ப என்ன என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அம்மாவுக்கு இல்லாதது ஒன்றும் கிடையாது, புரியுதா? அம்மாவுக்கு ஆயிரம் கொடுத்தா ஒரு லட்சம் எனக்கு கிடைக்கும், போதுமா? செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டா நம்ம இங்கே ஆயிரம் ரூபா செலவு பண்ணுறதுக்கு நம்ம வெளியே போய் ஐயாயிரம் செலவு பண்ணிக்கலாம்.
ஆ
என்ன சொல்கிறீங்க?
அவ்வளோதான்.
ஆ
ஐயாயிரம் செலவு பண்றீங்களா?
என்ன நீ தான் சமைக்க மாட்டேன்டியா?
உனக்கு கிடையாது, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
என்ன பத்தாயிரம் கூட செலவு பண்ண முடியும் என் பையன்?
ஏ என்னங்க நினைச்சிட்டு இருக்க?
என்ன கேள்வி கேக்குற?
ஏங்க இப்படி காசை இறைச்சிட்டு இருக்கிற?
நீ சமைக்கிறியா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
நானா செய்ய முடியாதுங்க, யாராக்கெல்லாம் நான் செய்ய முடியாதுங்க.
அப்ப நீயும் சமைக்க மாட்டேன், என் பையன் கூட்டிட்டு போய் செலவு பண்ணா அதுக்கும் விட மாட்டேன். ஆ?
ஆ
நீ சமைச்சு கொடு, நீ தான் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிற.
என்னாலாம் முடியாதம்மா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் கறி வாங்கிட்டு வந்துடுறேன். இவ எப்படி சமைச்சு கொடுக்காம இருக்கிறான்னு பார்த்துடலாம் விடுங்க. ஆ நீ சமைச்சு
கண்டிப்பா சமைச்சதான் ஆகணும்.
ஏன் தேவையில்லாம நமக்குள்ள சண்டை வருங்க.
கொடுக்கணும்.
இவங்களை கண்டிப்பா நீ வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ வெளியே அனுப்பிச்சு விடுங்க அவங்கள.
ஏய் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் பேசு, புரியுதா?
ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா
ஆ
ஏங்க மனசாட்சியே இல்லையா? என்னங்க திடீர்னு ஒருத்தவங்களை வீட்டுல கூட்டு வந்து வச்சுக்கிட்டு இவங்க இங்கேதான் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க என்னமோ அவங்க சொந்த வீடு மாதிரி சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, என் பையன் வீடு எப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்கிற, அப்படி
சுற்றி சுற்றி தான் பார்ப்பாங்க.
சரி, எங்க தங்க வைப்பாங்களா?
சூப்பரா இருக்கு.
ஆமாம், நீங்கள் வந்து அந்த பெட்ரூமில் ரெண்டு ரெண்டாவது பெட்ரூமு பெரிய பெட்ரூமில் தங்கிக்கிங்க, சரிங்களா?
ஆ சரிப்பா. ம்,
நீ அவங்க கூட தங்கிக்கோ. ரெயின்சிகா பாப்பா என் மேலே படுத்து தூங்குவா, சரி? அவள் நான் இல்லாமல் தூங்க மாட்டா. அதனால் நானும் அவளும், ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தங்கிக்கங்க, நானும்
நான் இவங்க கூட போய் தங்கட்டுமா?
ஏன் மாமியார் கூட வந்து தங்க மாட்டியா, தூங்க மாட்டியா?
ரெயின்சிகாவும் ஒரு.
என் ரூம் நான் கொடுக்கணுமா? நானா கொடுக்க முடியாது. அவங்க போய் வேணும்னா ஹால்ல படுக்க சொல்லு.
ஏய் நீ கொடுக்குற அவங்க எடுத்துக்குவாங்க.
உன்னை யாரும் கொடுக்கறதுக்கு பர்மிஷன் கேட்டது? நீ வந்து தங்கு, அவ்வளோதான். நான் இருக்கிற இடத்துல
ஓகே ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவை சாப்பிட வச்சு அந்த வீடியோ மேக் பண்ணி அனுப்புகிறேன். நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய்.
ஏங்க பார்க்காதீங்க.
ஏ வீடியோ முடி, பேசாதீங்க பேசாதீங்க, வீடியோ முடி.
எல்லாம் போட்டபடி போட்டபடி அப்படியே கிடக்குது. ஆ?
என் வீடு நான் என் இஷ்டத்துக்கு தான் வச்சிருப்பேன்.
கேளுங்க கேளுங்க.
என்ன உன் வீடு?
உங்களுக்கோசரம் எதுவும் செய்ய முடியாது,
இது என் பையன் வீடு. நான் வந்து பார்த்தேன்னா அங்கங்க அங்கங்க எடுத்து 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 வைக்கணும், சுத்தபத்தமா வைக்கணும், வீடெல்லாம் தொடச்சு விடணும்.
வைக்க முடியாது.
குழந்தையெல்லாம் நடக்கிறா பிடிக்கிறா, ஆ, எவ்வளோ சுத்தபத்தமா வச்சுக்கிறான் வீடு வச்சுக்கிறான் வீடு, என் வீடு என் வீடுன்ட்டு. என்ன உன் வீடு?
ஆமா, என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன்.
சரிம்மா விடுங்க. இப்போ செய்கிறாளா இல்லையான்னு இப்போ செய்ய விட்டுருங்க, இப்போ சண்டை போட வேணாம்.
வேணா நீங்க செஞ்சுக்கோங்க.
ஆ.
மொத மொதல் வந்தது நம்ம வந்து பொறுமையாக கடைபிடிப்போம், சரிங்களா?